திருதிக்கு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி நான் வாங்கின தங்கம் என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, அட்சய திருதிக்கு நான் என்ன தங்கம் வாங்கியிருந்தேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் என்ன வாங்கியிருக்கேன், எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு வருஷமும் அட்சய திருதிக்கு தங்கம் எடுக்கிறது ஒரு பழக்கமாகவே வச்சிருக்கேன். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே அமௌண்ட் ரெடி பண்ணி எடுக்கிறது கிடையாது. நான் வந்து சேவிங்ஸ் பண்ணி தான் எடுக்கிறேன். நான் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரலில் முடிச்சிருவேன். மேலே வந்துட்டு அமௌண்ட்டை எடுத்து நான் வந்து அட்சய திருதிக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணுவேன். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக டேட்டு கூட பார்த்தீங்கன்னா நான் போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து கடைசியில் பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளிப்பை அட்டாச் பண்ணுறேன். நான் அட்சய திருதிக்கு மொதல் நாள் 11 மணி 10:45 அந்த டைமிங்கில் தான் நான் வந்து உண்டியலே ஓப்பன் பண்ணோம். உண்டியல் ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டாக மே 10 வந்து அட்சய திருதி உண்டியல் ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி அன்னைக்கு அந்த டைமிங்கில் தான் நைட்டு போல் தான் அமௌண்ட்டு எடுத்தோம். அமௌண்ட்டு எடுத்தால் எங்களுக்கு அமௌண்ட் ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. ஏன்னா போன வருஷம் நான் எதிர்பார்க்காத அமௌண்ட்டு அதிகமாக இருந்துச்சு. இந்த வருஷம் நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அமௌண்ட்டை விட கம்மியாக இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்துட்டு நான் இந்த வட்டம் என்ன பண்ணேன்னா, என் ஹஸ்பண்ட் உண்டியலும் இந்த உண்டியலும் பக்கத்து பக்கத்துல இருந்துச்சுனால நான் அதுலேயும் போட ஆரம்பிச்சிட்டேன். உடலை இந்த 4 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணுவேன் எப்பயுமே. ஏப்ரல் வரையும் நான் கண்டினியூ பண்ணுவேன், அதாவது அட்சய திருதி வரையும் கண்டினியூ பண்ணுவேன். ஸோ பக்கத்தில் அந்த உண்டியில இருந்தனால பார்த்தீங்கன்னா அதுலேயும் நான் வந்துட்டு சம் அமௌண்ட் போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதனால ஏன் என்னன்னு எனக்கு தெரியல, அமௌண்ட் இதில் வந்து கம்மியாக இருந்துச்சு. 500 தாலே பார்த்தீங்கன்னா 4 தான் இருந்துச்சு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, நம்ம போட்டோமேன்னு. அப்புறமா ஓகே, இந்த உண்டியல் பக்கத்தில் இருந்தனால நம்ம மேபி பிரித்து போட்டதுனால நமக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு விஷயம் நான் புரிஞ்சுட்டேன். ஸோ இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்சய திருதிக்கு வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டு அது கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து போட்டுட்டு அது போக வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப்லேயே வந்துட்டு நாங்கள் சேவிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அட்சய திருதி ஒட்டி தான் நான் ஆரம்பிச்சிருக்கேன். அப்படிங்கிறப்ப நம்ம அடுத்த வருஷம் அட்சய திருதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு ஆப் மூலமாக நம்ம தங்கம் வந்து வாங்கிக்க முடியும். அந்த மாதிரி நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். கரெக்டாக அட்சய திருதிக்கு போயிட்டு நகை எடுக்கிற மாதிரி நான் டிஜிகோல்டு ஆப்பை வந்துட்டு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதனால அடுத்த வருஷம் கண்டிப்பாக டிஜிகோல்டு ஆப் மூலமாக அட்சய திருதிக்கு நம்ம சேவிங்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு முக்கியமான உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடு தான் டிஜிகோல்டு ஆப்புமே. அதுலேயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய் அந்த மாதிரி தான் நம்ம போட போகிறோம். மெயினாக சொல்லணும்னா எனக்கு அதில் தான் அதிகமாக சேரும். ஏன்னா நமக்கு இப்போ எப்பயுமே வந்து நான் என் ஹஸ்பண்ட் அமௌண்ட்டு கேட்டேன்னா எனக்கு கூகுள் பே ஃபோன்பேல தான் டிரான்சாக்ஷனுமே பண்ணுறாங்க. எதனால சொல்கிறேன்னா, ஒரு அமௌண்ட்டை வந்து கையில் கொடுத்தாதான் அதில் மிஞ்சினாதான் நம்ம ஒரு பொருள் வாங்கிட்டு மிஞ்சினாதான் உண்டியலில் போட போகிறோம். ஆனால் அது எப்பயோ ரேராக தான் எனக்கு நடக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன்பே கூகுள் பேல பண்ணுறாங்க. நானும் ஒரு கடைக்கு போனேன்னா அங்கே வந்து ஒரு சின்ன பொட்டி கடையில் கூட இப்போ ஃபோன்பே கூகுள் பே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நானும் அதுலேயே டிரான்சாக்ஷன் பண்ணுறேன். அப்போ பேலன்ஸ் வந்து ஒரு 500 எனக்கு கொடுக்குறாங்கன்னா அதில் 300 ஒரு 400 போகும், பேலன்ஸ் எனக்கு 100 200 இருக்குன்னா அந்த வந்து அக்கௌண்ட்ல தான் எனக்கு இருக்குது. அதை நான் ஒரு சேவிங்ஸாக மாற்றணும்னா நான் உண்டியிலேருந்து சாரி ஏடிஎம்லேருந்து எடுக்கணும், எடுத்து நான் உண்டியலில் போடணும். ஆனால் அந்த மாதிரி பண்ணாமலே மொபைல் மூலமாகவே டிரான்சாக்ஷன் பண்ணி ஒரு சேவிங்ஸ் பண்ணி ஒரு தங்கம் சேமிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த டிஜிகோல்ட் ஆப் எனக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ நான் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் டிஜிகோல்ட் ஆப்பை எப்படி ஓப்பன் பண்ணணும் வீட்டில் இருந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக உங்களுக்கு வந்துட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஜிகோல்ட் ஆப்பு ஓப்பன் பண்ணாதவங்க தயவு செய்து ஓப்பன் பண்ணிடுங்க. கண்டிப்பாக ஃபோன்பே கூகுள் பே யூஸ் பண்ணுற அனைவரும் இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக தங்கம் சேர்க்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கோல்டு ரேட் ஏறினாலும் பரவாயில்ல, ஏறலாட்டியும் பரவாயில்ல, அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது சேர்க்க முடியாத தங்கத்தை கூட நம்ம இப்போ அதிகமாக சேர்த்துக்க முடியும். ஏன்னா இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமாக நம்ம போட போகிற அமௌண்ட்டு 100 ரூபான்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த 100 ரூபாயை நம்ம கிடைக்கும் போதெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது அந்த 330 நாளில் அதிகமான தங்கம் வந்து நமக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமா உங்க வீட்டில் இருக்கிற உங்க ஹஸ்பண்ட் போன்லயே நீங்க ஓப்பன் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அவங்ககிட்டயும் நீங்க சொல்லலாம், அப்பப்போ இதுல 100 ரூபாய் 200 ரூபான்னு போட்டுட்டு இருங்க, நீங்க ரொம்ப அமௌண்ட்லாம் போட வேண்டாம் அப்படிதான் நான் சொல்லி என் ஹஸ்பண்டை வந்துட்டு நான் ஸ்டார்ட் பண்ண வச்சிருக்கேன். அவரும் அப்பப்போ போட்டுட்டு தான் இருக்காரு. எனக்கே தெரியாம கல்யாண நாள்ல வந்துட்டு நாங்க தங்கம் எடுக்க முடியல. நான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன், கொஞ்சம் அமௌண்ட் போடணும், டிஜிகோல்டு ஆப்லயாச்சும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் வந்து எனக்கு, அதாவது என் ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்த அமௌண்ட்டை வந்து நான் வந்து டிஜிகோல்டு ஆப்ல டிரான்சாக்ஷன் பண்ணிட்டேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட இதில் நான் யதார்த்தமாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரும் அன்னைக்கு வந்து கல்யாண நாளில் சரி ஒரு கிராம் ஒரு மில்லிகிராம் ஆட் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து அமௌண்ட் போட்டு வச்சிருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு. ஓகே, நம்ம ஓப்பன் பண்ணி கொடுத்தனால அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 100 ருபீஸ் போட்டு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் 2 டைம்ஸ் போட்டார். எனக்கு அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஓகே, ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறாங்களே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மந்த்லேயே 3 டைம்ஸ் அவங்க போட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் போட்டு ஆரம்பிச்சேன், அதுக்கப்புறம் 2 டைம்ஸ் அவங்க போட்டுட்டாங்க. அப்படின்றப்போ எனக்கு அது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் நான் சொல்றேன், உங்க வீட்டில் இருக்க உங்க ஹஸ்பண்ட் கிட்டையும் நீங்க சொல்லுங்க, இதோட பெனிஃபிட் என்ன, இதோட லாபம் என்ன, இதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம், இது யூஸ் பண்றதுனால எந்த ஒரு நஷ்டம் வரப்போறது கிடையாது. நம்ம அமேசான் வச்சிருக்கோம், ஃப்ளிப்கார்ட் வச்சிருக்கோம், அது மூலமா நம்ம ஒரு பொருள் வாங்குறதுனால நம்மளோட அமௌண்ட் தான் லாஸ் ஆகுது. பட் இது மூலமா நமக்கு கொஞ்சம் சேவிங்ஸ் ஆகுது. ஸோ புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கு வந்து பக்கத்துல உட்காந்து அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி கொடுத்து அது எப்படி அமௌண்ட் போடணும் வைக்குங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்களும் வந்துட்டு அதை வந்து பெனிஃபிட் அடைவாங்க. ஸோ அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்க வந்து தயவு செய்து ஓப்பன் பண்ணி அதை சேவ் பண்ணி ஒவ்வொரு டைமும் இந்த பாருங்க நான் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த 330 நாளும் நீங்க எத்தனை டைம் போடுறீங்களோ அத்தனை டைமும் உங்க ஹஸ்பண்ட் கிட்ட நீங்க சொல்லும் போது அவங்க அதை காதுல வாங்கியிருப்பாங்கல்ல, பல டைம்ஸ் வாங்கலைன்னாலும் சில டைம் வாங்கியிருப்பாங்கல்ல. லாஸ்டா ஃபைனலா போயிட்டு அதுல நீங்க ஒரு தங்கம் வாங்குவீங்கல்ல, ஒரு 5 கிராமோ 6 கிராமோ அரை பவுனோ ஒரு பவுனோ சம்திங் நீங்க சேர்த்து வச்சு நீங்க ஒரு தங்கம் வாங்கும்போது இங்க பாருங்க நான் 100 ரூபாய் 200 ரூபான்னு போட்டு, ஏன்னா அதுல வந்து டேட்டு அமௌண்ட்டு வெயிட் எல்லாமே வரும். ஸோ நம்ம போட்ட அமௌண்ட்டு தெரியும், நம்ம 100 ருபீஸாக தான் போட்டிருப்போம். 100 ருபீஸு 200 ருபீஸு 500 ருபீஸ்ன்னு கிடைக்கிற அமௌண்ட்டை தான் நம்ம போட்டிருப்போம். சம்டைம் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அப்படிங்கிற பட்சத்தில் இவ்வளோ விஷயங்கள் நடந்து நம்ம ஒரு தங்கம் வாங்கும்போது அவங்க கிட்ட வந்து கூட்டிகிட்டு போயே வாங்குங்க. வாங்கும்போது அவங்களுக்கு புரியும், ஓகே இது மூலமா இவ்வளோ தங்கம் வாங்கியிருக்கா, பரவாயில்ல 100 ருபீஸ்ன்னு ஈஸியா போட்டது மூலமா ஒரு அரை பவுன் எடுத்திருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்குள்ள ஏற்படும் போது கண்டிப்பா அந்த டைம் நீங்க யூஸ் பண்ணி நீங்களும் ஓப்பன் பண்ணுங்க. நான் ஒரு விளையாட்டுத்தனமான ஒரு விஷயம் பண்ணனாலதான் இன்னைக்கு அரை பவுன் எடுக்க முடிஞ்சுச்சு. ஸோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருந்தா ஒரு பவுனா எடுத்திருக்கலாம். ஸோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சிங்கன்னா கண்டிப்பா அவங்க வந்துட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இப்பெல்லாம் எங்க வீட்டில் அப்படிதான் புரிய வச்சு நான் ஓப்பன் பண்ண வச்சிருக்கேன். அவர் வந்து நான் காயின் வாங்கி நான் உண்டியல்ல போட்டு சேவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஸோ அதுவே போதும், இது எதுக்கு பண்ற அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. பட் நான் வந்து சொன்னேன், நீங்க அதை விட இதுல உங்களுக்கு பெனிஃபிட் அதிகம், நீங்க தயவு செய்து இதில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 100 ரூபாய் போட்டு தான் நான் ஆரம்பிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து 2 டைம்ஸ் போட்டிருக்காங்க. எனக்கு ஹாப்பியாக இருக்கு, நானும் போட்டிருக்கேன். ஸோ எவ்வளோ கிராம்ஸ் நாங்கள் சேர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. உண்டியல் சேவிங்ஸ் பண்ண முடியாதவங்க தயவு செய்து ஃபோன்பே கூகுள் பே தான்க்கா எனக்கு அமௌண்ட் டிரான்சாக்ஷன் ஃபுல்லுமே நடக்குது அப்படிங்கிறவங்க இந்த ஒரு சேவிங்ஸ் ரொம்ப ரொம்ப நல்ல சேவிங்ஸ். நான் ஏன் சொல்றேன்னா இப்போ எல்லார்கிட்டயுமே ஃபோன்பே கூகுள் பே இருக்க தான் செய்யுது. எந்த கடைக்கு போனாலும் ஃபோன்பேல டிரான்சாக்ஷன் கூகுள் பேல டிரான்சாக்ஷன் இதுதான் நடக்குது. அப்படிங்கிற பட்சத்துல மோஸ்ட்லி நம்ம கையில வந்து பணம் புழங்குறதே கிடையாது. இதை ஃபீல் பண்ணி நம்ம ஒரு வீடியோவே போட்டிருக்கோம், பழைய வீடியோல எல்லாம் பாத்தீங்கன்னா போட்டிருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோன்பே கூகுள் பே மூலமா நம்ம ஒரு சேவிங்ஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறப்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அதனாலதான் சொல்றேன், எல்லாருமே கண்டிப்பா மஸ்டா நீங்க வந்து சேவிங்ஸ் வந்து யூஸ் பண்ணணும், தங்கம் அதிகமா சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஜிகோல்ட் ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அது எப்படி ஓப்பன் பண்றோம் நான் வீடியோ போட்டிருக்கேன், அந்த லிங்க்கை நான் கீழே கொடுக்குறேன், நீங்க கண்டிப்பா போய் பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அது வந்து எல்லாருமே கண்டிப்பா ஒரு விளையாட்டுத்தனமா நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க டிஜிகோல்ட் ஆப்பு. ஏன் சொல்றேன்னா அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டு செலவுக்கு, அதாவது காலேஜ் செலவுக்கு வந்து காசு கொடுப்பாங்க. ஃபோன்பே அக்கௌண்ட் எப்படி வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்ப 12th முடிக்கிறவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கணுன்ற மாதிரி இருக்கு. அப்படிங்கிற பட்சத்துல காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க அப்படிங்கிற பட்சத்துல பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கும். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஒரு ஃபோன் கண்டிப்பா எல்லா பிள்ளைகளுமே இப்போ வச்சிருக்காங்க. அப்படிங்கிறப்போ அக்கௌண்ட் இருக்கும்போது அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை டிரான்சாக்ஷன் பண்ணி அவங்க அம்மாவுக்கோ அக்காவுக்கோ கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ்க்கோ சம் கிஃப்ட் பண்ணலாம், கூட பிறந்தவங்களுக்கு வந்துட்டு ரிங் எடுத்து கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் சம்திங் நீங்கள் பண்ணலாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்க. ஸோ இதெல்லாம் ஈஸியான சேவிங்ஸ் தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி அதில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்களே நினைக்காத அளவு தங்கம் சேமிச்சிருப்பீங்க. ஸோ நான் வந்து உண்டியல் சேமித்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 5800 சில்லற தான் சேவ் ஆகிடுந்துச்சு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்சிட்டு இருந்தேன் 24 கேரக்டர் தான் நம்ம வந்து சேவிங்ஸே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கோல்டு காயின் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த 1 இயராக நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் தான் நான் வாங்கிட்டு இருக்கேன். முடியாத பட்சத்துக்கு தான் நான் வந்து 22 கேரக்டர் வாங்குவேன். ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா சித்திரை 1 பாப்பாவோட பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கரெக்டாக கோல்டு காயின் எடுக்கலாம்னு போயிருந்தோம். ஆனால் வந்து அன்னைக்கு சித்திரை 1ன்றனால பீமால கிடைக்கல. நாங்கள் பீமா அங்கே சரவணை 2-3 கடையில் போய் பார்த்தப்ப கோல்டு காயினே கிடைக்கல. கிடைக்காதனால தான் போயிட்டு வேற வழி இல்லாமல் சரவணா ஸ்டோர்ல எடுத்துட்டு வந்தோம் கோல்டு காயின். ஸோ அங்கே மட்டும்தான் கிடைச்சிச்சு. ஏன்னா நம்ம சித்திரை 1, அட்சய திருதி, அப்புறம் நியூ இயர், இந்த மாதிரி முக்கியமான நாட்கள்ல எல்லாம் நம்ம சீக்கிரம் போய் நகை எடுத்துக்கணும். கோல்டு காயினா இருந்தாலும் சீக்கிரம் போய் எடுத்துக்கணுன்றதை நான் இதுல புரிஞ்சுட்டேன். இன்னைய அட்சய திருதி அன்னைக்கு நல்லாவே புரிஞ்சுட்டேங்க. நான் நினைச்சு கூட பார்க்கலங்க அட்சய திருதிக்கு இவ்வளோ கூட்டம் இருக்கும்ட்டு. ஏன்னா நான் வருஷம் வருஷம் அட்சய திருதிக்கு போய் நகை எடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா இந்த வருஷம் நியூஸ்ல கூட போட்டிருந்தாங்க 4000 கோடிக்கு தங்க விற்பனை ஆயிருக்கு, தங்க ரேட் அதிகமாயுமே இவ்வளோ இதுக்கு விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லயுமே போட்டாங்க. அது உண்மைதான். அவ்வளோ கூட்டங்க, அவ்வளோ கூட்டம். பீமால வந்து போய் கோல்டு காயின் இல்லைன்னு நான் வந்ததே கிடையாது. அட்சய திருதிக்கு நான் போறேன் பீமாவுக்கு, கோல்டு காயின் தீந்து போச்சு, எங்க 24 கேரக்டராச்சும் கொடுங்க அப்படின்ட்டு மதிக்க கூட மாட்டுறாங்க. ஏன்னா அந்த அளவு பாத்தீங்கன்னா அவ்வளோ பிஸி, அவ்வளோ கூட்டம். அந்த நகை பாக்ஸ் வந்து வச்சு கொடுப்பாங்க பீமால எப்பயுமே. அந்த பாக்ஸ்லாம் பாத்தீங்கன்னா டெலிவரியில அப்படியே வந்து அட்டிக்கி வச்சிருக்காங்க. டெலிவரிக்கு பாத்தீங்கன்னா லைன், நம்ம ட்ரெண்ட்ஸ்லாம் போனோம்னா அந்த நாட் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, அதுல வந்து லைன் ஃபார்ம் பண்ணி தான் நிக்கணும். அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா லைன் வந்து 4 லைன்ஸ் ஃபார்ம் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க டெலிவரிக்கு. இத்தனையும் நான் போன டைம் வந்து பாத்தீங்கன்னா 8:30க்கு போயிட்டு அவ்வளோ நைட்டு தான் போனேன். அது என்ன ரீசன் பாத்தீங்கன்னா அன்னைக்கு தான் வந்து 10th result. எங்க அக்கா பையன் வந்து ரிசல்ட் அன்னைக்கு தான். அவன் மார்க்கு கம்மின்னு சொல்லிட்டு மாமா போட்டு அடிச்சிட்டாங்க. மார்னிங்கே நாங்கள் போக வேண்டியிருந்தது. ஸோ மார்க் கம்மியாயிடுச்சுன்னு போட்டு அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால நாங்கள் வேக வேகமாக அங்கே போயிட்டு சமாதானப்படுத்திட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டு நாங்கள் கடைக்கு போகிறதுக்குள்ளேயும் டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக எடுக்கலாம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் பார்க்குறப்ப கோல்டு ரேட் வந்துட்டு 6660 ரூபா இருந்துச்சு. சடனாக நான் போகிற டைம்ல 6700 ரூபாய் ஆயிடுச்சு. கோல்டு ரேட்டும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. அன்னைக்கு ஒரே நாள்ல 3 டைம்ஸ் கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. மற்ற எப்பயுமே அந்த மாதிரி ஆனது கிடையாது. அட்சய தேதி அன்னைக்கு இந்த வருஷம் தான் ஒரே நாள்ல 3 டைம் கோல்டு ரேட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அது ஒரு எனக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடா இருந்துச்சு. பட் நம்ம போக வேண்டிய இடத்துக்கு போய் தான் ஆகணும். அங்கே போய் கொஞ்சம் சமாதானப்படுத்தி பேச வேண்டியிருந்துச்சு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு எடுக்கும்போது பீமால கோல்டு காயின் முடிஞ்சு போச்சு. ஸோ நேராக போய் நம்ம எங்கே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் அப்புறம் ஜிஆர்டி போனோம். ஜிஆர்டியில் போயிட்டு அங்கேயும் வந்து கோல்டு காயினுக்கு இப்போ பயங்கர போராட்டமாக இருந்துச்சு. அப்போ அங்கே வந்து 22 கேரக்டர், 24 கேரக்டர் அது என்ன எடுத்தேன்னு சொல்லிட்டு நான் வீடியோ எண்டில் உங்களுக்கு காட்டுறேன், நீங்கள் பாருங்க என்ன கோல்டு காயின் எடுத்திருக்கேன். நான் கோல்டு காயின் தான் எடுத்திருக்கேன். அது 22 கேரக்டரா 24 கேரக்டரான்னு சொல்லிட்டு பாருங்க. ஆனால் கோல்டு காயின் எடுத்துட்டு ஒரு பில் போட்டு வர்றதுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அன்னைக்கு வந்து டிராஃபிக்கு, வண்டி வந்து எங்களுக்கு கார் வேற கொண்டு போயிருந்தோமா, நான் நேரம் அங்கே முடிச்சுட்டு அப்படியே போகிறதுனால கார் வேற கொண்டு போயிருந்ததுனால வாசல்ல நிப்பாட்ட முடியல. என் ஹஸ்பண்ட் காருக்குள்ளே தான் இருந்தாங்க, பிள்ளையெல்லாம் காருக்குள்ளே இருந்தாங்க. நான் மட்டும்தான் வேக வேகமாக ஓடி போய் வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ளே எனக்கு ஒரு 10 ஃபோன் வந்துருச்சு, கீழே வா, போலீஸ் வந்து போக சொல்றாங்க போக சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாங்கள் வந்து போய் பார்க்கிங்லாம் போடல, ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஸோ இப்போ நான் என்ன காயின் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1200க்கு பதிலாக 1800ன்னு போட்டேன், 200 நோட்ஸு. அதை நான் லாஸ்ட்டில் வந்து மாற்றிட்டேன், அதை வந்து 1200ன்னு மாற்றிட்டேன். ஸோ வந்து எனக்கு பேலன்ஸ் வந்து 5800 அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிட்டேன். இதை நிறைய பேர் மென்ஷன் பண்ணி கீழே வந்து கேட்டிருந்தீங்க போன வீடியோலேயே, அதை வந்து மாற்றியாச்சுங்க. இதுக்கு வந்து நான் நகை எடுத்தது ஜிஆர்டியில் தான் போய் எடுத்தேன். ஸோ எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாருமே அச்சய திருதிக்கு நகை எடுக்கிறதுனால ஒரு பிஸ்னஸ் ட்ரிக்கு அப்படிங்கிற மாதிரி கடைக்காரவங்களை பற்றி பேசுகிறீங்க. ஸோ அதெல்லாம் கிடையாது. அச்சய திருதிக்கு நகை எடுத்தால் கண்டிப்பாக நகை சேரும் அப்படிங்கிறது என்னோட மைண்ட் செட்டும் கூட தான். ஸோ நீங்களும் வந்துட்டு ஒரு டைம்னாச்சும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் அச்சய திருதிக்கு நகை எடுக்கிறத. ஸோ அச்சய திருதிக்கு நகை தான் எடுத்தாகணும் அப்படிங்கிற விஷயம் கிடையாது. தங்கத்தில் எடுத்தாலும் ஓகே, வெள்ளியில் எடுத்தாலும் சரி. ஸோ முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உடனே அமௌண்ட் ரெடி பண்ணி எடுக்கிறதுங்கிறது கஷ்டம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி எடுங்க. ஸோ நான் வந்து நிறைய மெத்தட்லாம் சொல்லியிருக்கேன். உண்டியல் சேவிங்ஸ், டிஜிகோல்டு ஆப் அந்த மாதிரிலாம் நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு டிஜிகோல்டு ஆப்பில் சேவ் பண்ணீங்க அப்படின்னா தங்கமயில மட்டும்தான் எடுக்க முடியும். இல்லை எனக்கு பிடிச்ச கடையில் நான் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உண்டியல் சேவிங்ஸ் பண்ண விட்றவங்க ஓப்பன் பண்ண முடியாத ஒரு உண்டியலை வாங்கி வச்சு அதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலை வாங்கி வச்சோன்னா கண்டிப்பாக எப்பயாச்சும் ஒரு எமர்ஜென்சிக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம் அப்புறம் போட்டுக்கலாம்னு நினச்சி நம்ம எடுப்போம், ஆனால் போட மாட்டோம். ஸோ அதனால் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலாக வாங்கி வச்சு சேவ் பண்ணுங்கள். ஒரு டைம் போட்டதோட ஸ்டாப் பண்ணாதீங்க, கண்டினியூவாக போட்டுகிட்டே இருங்க. அப்போ தான் சேவ் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுகிட்டே இருந்தாலும் அதிக அமௌண்ட்டு சேவ் ஆகும். ஆனால் கொஞ்சம் கூட போடாமல் இருந்தோம்னா அதை உண்டியல் உண்டியலாக தான் இருக்கும். ஸோ அதை மைண்டில் வச்சுட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்கள். நீங்கள் அச்சய தேதிக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் வாங்கி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதோட ஃபீல் தெரியும், கண்டிப்பாக சேவ் ஆகும். ஸோ இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கோல்டு காயின் தான் நான் அச்சய தேதிக்கு வாங்கியிருக்கேன். ஸோ அது 22 கேரக்டரா 24 கேரக்டரா அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஸோ நான் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியில் தான் போய் எடுத்தேன். ஏன்னா ஜிஆர்டியில் எடுக்கிற நிலமை வந்துருச்சு. பீமாக்கு போனேன், பயங்கர கூட்டம், கோல்டு காயினும் ஃபுல்லாக சேல்ஸ் ஆகிடுச்சு. அதனால் ஜிஆர்டியில் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க, சாரி பீமாவில் கிடைக்கல, அதனால் ஜிஆர்டியில் வந்து எடுத்துட்டேன். நான் ஜிஆர்டி 1ல் தான் கோல்டு காயின் எடுக்காமல் இருந்தேன். லலிதாவில் எடுத்திருக்கேன், பிரணவ்ல எடுத்திருக்கேன், தங்கமயிலில் எடுத்திருக்கேன், சரவணா ஸ்டோர்லேயும் எடுத்தாச்சு, இப்போ வந்து ஜிஆர்டிலையும் எடுத்தாச்சு. ஆனால் நம்ம கண்டினியூவாக எடுத்துக்கிட்டு இருக்க கோல்டு காயின் வந்து பார்த்திங்கன்னா பீமாவில் தான் எடுத்துகிட்டு இருக்கு. ஸோ எல்லா கடைகள்லையுமே வந்து பார்த்திங்கன்னா 22 கேரக்டர் எடுத்திருக்கேன். ஆனால் பீமாவில் வந்து 24 கேரக்டர், 22 கேரக்டர் எடுத்திருக்கேன். இந்த டைம் நான் ஜிஆர்டியில் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 24 character gold coin. So 24 character gold coin இந்த மாதிரி கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கல. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்டை மாதிரி வச்சு தான் 24 கேரக்டர் கோல்டு காயின் வரும்னு நினச்சேன். பட் இந்த டைம் வந்து ஜிஆர்டியில் 24 கேரக்டர் கோல்டு காயின் இப்படி வந்திருக்கு. ஸோ இந்த கோல்டு காயின் வந்து பார்த்தீங்கன்னா 24 கேரக்டர் கோல்டு காயின் ஜிஆர்டி ஜுவல்லரின்னு போட்டிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா 999 போட்டிருக்கு. இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருந்துச்சு. இது 1 கிராம் 10 மில்லி கிராம் இருந்துச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 1 கிராமுக்கு தான் ரேட் போட்டிருந்தாங்க. 24 கேரக்டரோட 1 கிராம் ரேட்டு தான் போட்டிருந்தாங்க. சில பேர் வந்துட்டு இதே இது 24 கேரக்டரில், அதாவது எப்படி சொல்கிறது, ஒரு கவரில் வச்சு காட்டுறாங்க, இந்தாங்க 1 கிராம் 24 கேரக்டரு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட பில்லெல்லாம் வாங்கிட்டு தான் நம்ம கையிலேயே வெயிட் போட்டு காட்டுறாங்க. ஆனால் கூட்டம் பார்த்திங்கன்னா பயங்கர கூட்டம். அப்போ இன்னொருத்தவங்க வந்துட்டு 1 கிராம் கோல்டு காயின் வந்து 24 கேரக்டரில் கேட்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன கவரில் சொன்னேன்ல, அதில் வந்து ஒட்டி இருக்கிறது பார்த்திங்கன்னா 1 கிராம் 15 மில்லிகிராமாக என்னமோ சம்திங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எவ்வளோ இருக்கோ அதை போட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. அப்போ அதுக்கு ரேட்டு சேர்த்து போட்டு தான் அவங்கக்கிட்ட வாங்கினாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் 10 மில்லிகிராம் இருந்துச்சு. அந்த பையன் வந்து டக்குன்னு வெயிட் போட்டுட்டு 1 கிராம் 10 மில்லிகிராம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 1 கிராம் ரேட்டை போட்டே கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்பவே என்ன சொல்கிறது, ஹாப்பின்னு சொல்கிறதா இது தப்புனான்னு தெரில. ஆனால் எனக்கு ஒன்றும் சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவசர அவசரமாக கொடுத்துட்டாங்களா, அதனால் அவங்க வந்து அதை கவனிக்கலை. ஸோ 1 கிராம் 10 மில்லிகிராம் இருந்துச்சு. நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த காயின் வந்து காட்டுறவங்ககிட்டயே நான் போயிட்டு பில்லு மட்டும் போட்டுட்டு அமௌண்ட்டு பே பண்ணிட்டு வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு கீழே கார் வெயிட் பண்ணுதுன்னு சொன்னேன்ல, நான் அந்த பையன்கிட்ட சொன்னேன், இப்போ எனக்கு நீனே வாங்கி கொடுத்துரு. நான் ஏன்னா டெலிவரி வாங்குற இடம் வந்து வேறு இடம், அந்த இடத்துக்கு போகணும்னா லைனில் நிற்கிறாங்க. லைனில் நின்று வாங்குற அளவு எனக்கு வந்து டைம் இல்லை, கீழே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அந்த பையன்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் கீழே காரில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, போலீஸ்காரங்க வந்து காரை எடுக்க சொல்கிறாங்க, எனக்கு நீங்களே வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னோட்டி அந்த பையனை போய் பில் போட்டுட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் மிஷினில் இதை பாருங்க பாருங்கன்னு சொல்லி கூப்பிட்டு காட்டும் போது தான் 1 கிராம் 10 மில்லிகிராம் இருந்துச்சு.
ஸோ அதனால தான் நான் சொன்னேன், எனக்கு அந்த 10 மில்லிகிராம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொன்னேன். ஆனால் 1 கிராம் ரேட்டு தான் எனக்கு போட்டாங்க. போட்டு நான் அமௌண்ட்டு பே பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் ஃபைனலாக காட்டினது தான் 1 கிராம் 10 மில்லிகிராம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 24 கேரக்டர் 999 மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்சய திருதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜிஆர்டியில் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் 24 கேரக்டர் கோல்டு காயின் தான் நான் எடுத்தேன். ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 7314 ரூபாய். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது. டேரெக்டாக வந்துட்டு ஜிஎஸ்டி மட்டும் 3%. அது வந்து பார்த்தீங்கன்னா 218 ரூபா வந்துருந்துச்சு. மொத்தமாக 7533 ரூபா வந்துச்சு. நான் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணியிருந்தது 5800 ரூபா. ஆனால் நான் 4900 ரூபா தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். ஏன்னா அந்த 800 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா 10 ரூபா தாள், 20 ரூபா தாள், 50 ரூபா தாள் அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால அந்த 800 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட் கடையில் வந்து கொடுத்துட்டு அதை வந்து நாங்கள் அமௌண்ட்டாக வாங்கிட்டு வந்துட்டோம். என் ஹஸ்பண்ட்டை அமௌண்ட்டை வாங்காமல் நான் பாட்டுக்கு மேலே 4900 ரூபாய் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டேன். அப்புறம் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 2600 எனக்கு டிரான்சாக்ஷன் பண்ணி விட்டாங்க. நான் வந்து அதை வந்து பார்த்தீங்கன்னா 4900 ரூபாய் கேஷாக கொடுத்துட்டேன். 2230 ரூபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன்பே பண்ணிட்டேன். ஸோ அதான் தான் இங்கே பார்த்தீங்கன்னா யூபிஐ அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு இது கொடுத்துருப்பாங்க. கேஷ் ரிசீவ்டுன்னு சொல்லிட்டு 4900 ரூபான்னு போட்டிருப்பாங்க. ஸோ டோட்டல் அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் 24 கேரக்டர் கோல்டு காயின் அட்சய திருதிக்கு நான் எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 7530 ரூபா வந்துச்சு எனக்கு. ஸோ டேட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது பாருங்கள், கரெக்டாக நான் போயிருக்க டைமிங் கூட உங்களுக்கு தெரியும். 8:49க்கு தான் நாங்கள் போயிருக்கோம். ஸோ வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், 19ன்னு இருக்குன்னா 12 போகும் பேலன்ஸ் வந்துட்டு வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ ரொம்ப வந்துட்டு நாங்கள் லேட்டாக தான் போனோம். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு எங்களுக்கு. ஸோ இதுதாங்க ஜிஆர்டியோட 24 கேரக்டர் கோல்டு காயின். ஸோ இது வந்து இந்த சைடு வந்து ஃப்ரண்ட்டில் இப்படி இருக்குது. பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லட்சுமி வச்சு யானை வச்சு இருக்குது. ஸோ கோல்டு காயின் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது எதுக்காக இந்த வீடியோ ரொம்ப முக்கியமாக நான் வட்ட வட்டம் போடுறேன்னா, எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். கண்டிப்பாக நீங்கள் கோல்டு காயின் வந்துட்டு கண்டிப்பாக எடுத்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஜுவல்லரி காட்டிலும் கோல்டு காயின் எடுத்து வைக்கிறது நிறைய பெனிஃபிட் இருக்குது. பட் நிறைய பேர் ஜுவல்லரி மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால அதையும் எடுப்பாங்க. ஸோ நான்லாம் பார்த்தீங்கன்னா நகை சீட்டு அப்படின்னாலே ஜுவல்லரி தான் எடுப்பேன். ரெடி கேஷ்னா கோல்டு காயின் தான் எடுப்பேன். ஸோ உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் கோல்டு காயின் வந்து சேவ் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, இன்னும் என்ன சொன்னாங்க, 2030வது வருஷம் பார்த்தீங்கன்னா 1 கிராமு. ஸோ 1 கிராம் வந்துட்டு 10,000 ரூபாய் தொடும். அதாவது ஒரு சவரன் வந்துட்டு 1 லட்சத்தை தொடுறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் அதிகமாயிட்டே போகுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு ரேட்டு அதிகமானாலும் நகை வாங்குறதை யாருமே ஸ்டாப் பண்ண போகிறது கிடையவே கிடையாதுங்க. அதை நான் அட்சய திருதி அன்னைக்கு பார்த்தேன். பீமாவில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், ஜிஆர்டி போனால் அவ்வளோ கூட்டம். அன்னைக்கு நகைக்கடை தெருவே கூட்டம் தாங்க. சின்ன சின்ன கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் போகும்போதெல்லாம் இவங்கெல்லாம் எப்படி வியாபாரம் பண்ணுறாங்க, யாருமே வரமாட்டாங்களேன்னு நினச்சி நிறைய டைம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆனால் அன்னைக்கு போகிறேன், அவ்வளோ ஒரு சின்ன கடையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் நிற்கிறாங்க, 5 பேர் நிற்கிறாங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு நைட் டைமில். ஸோ அட்சய திருதி அன்னைக்கு தாங்க தெரிஞ்சு கோல்டோட மதிப்பு எவ்வளோ எவ்வளோ அதிகம்ன்ட்டு. ஸோ அதனால தான் சொல்கிறேன், எல்லாருமே தங்கம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்த வாங்கி சேவ் பண்ணிக்கோங்க. 100 ரூபாய்க்கு கூட இப்போ தங்கம் வாங்க முடியுது அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் இருக்கிறத நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ முடிஞ்ச அளவு நீங்களும் அதை வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு தங்கம் சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Bye.